வணக்கம். Thendral IAS Academy சார்பாக வெற்றியாளர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தமிழில் நூற்றுக்கு நூறு என்ற அடிப்படையில் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் தமிழில் நூற்றுக்கு நூறு என்பதை நம்மளுடைய லட்சியமாக ஒவ்வொரு வீடியோவும் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த டிஆர்பி, நெட், செட், டெட் போன்ற போட்டித் தேர்வுகளில் தமிழ் தகுதி தேர்வாக இருக்கிறபடினால பாடத்திட்ட வாரியாக, அலகு வாரியாக ஒவ்வொரு வீடியோவும் நம்ம பதிவிட்டு கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு பதினெண் மேல்கணக்கு நூல்கள் அப்படின்றதுல எட்டு தொகை, அதனுடைய தொகுத்தவர், தொகுப்பித்தவர், அடியெல்லை, அதை நம்ம பார்க்க போகிறோம். நோட் பண்ணிக்கிங்க. எட்டு தொகை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த எட்டு அப்படின்றது எட்டு நூல்களின் தொகுப்பு, அதைத்தான் என்ன சொல்கிறாங்கன்னா எட்டு தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா நோட் பண்ணிக்கணும். எட்டு நூல்களின் தொகுப்பு எட்டு தொகை. அப்போ எட்டு தொகை இலக்கண குறிப்பு கேட்டாங்கன்னா தொகை சொல் அப்படின்னு நீங்கள் நோட் பண்ணிக்கணும். தொகை சொல் பாருங்க. நற்றிணை, இதனுடைய வேறு பெயர்கள் நல் நற்றிணை, நற்றிணை நானூறு. அப்போ கேட்பாங்க, நல் என்ற அடைமொழி பெற்ற நூல் எது சங்க இலக்கியத்தில்? அப்போ நல்லுனாவே நற்றிணை. நல்ல அப்படின்னு அடைமொழி பெற்ற நூல் எதுனா குறுந்தொகை. நல்ல குறுந்தொகை அப்படின்னு சொல்கிறோம்ல, ரொம்ப ரொம்ப முக்கியம். நல் அப்படின்னா நற்றிணை, நல்ல அப்படின்னா குறுந்தொகை. அப்போ நற்றிணையை தொகுத்தவர் நமக்கு தெரியாது. நற்றிணையை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. இதை நீங்கள் எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணும்னா நல்ல திணை, நற்றிணை நல்ல திணை. அப்போ பன்னாடு, சரிங்களா, பன்னாடு தான் தரும் என்னதை, சரிங்களா, நற்றிணையை. அப்போ பன்னாடு தந்த மாறன் வழுதி, சரிங்களா, வழுதி அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கணும். குறுந்தொகை, குறுந்தொகைக்கு தொகுப்பித்தவர் கிடையாது, தொகுத்தவர் உண்டு. குறுந்தொகைனாவே நீங்கள் குருமா ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்போ குருமா எதுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிடுவோம்னா பூரிக்கு, சரிங்களா, குருமாவை தொட்டுக்கிட்டு சாப்பிடுவோம், ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கு, குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கு. ஐங்குறு நூறு, ஐங்குறு நூறுக்கு தொகுத்தவரும் இருக்கிறாரு, தொகுப்பித்தவரும் இருக்கிறாரு. அடுத்து வேறு எதுக்கு தொகுத்தவர் தொகுப்பித்தவர் இருக்கிறாங்கன்னா அகநானூறு. ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஐங்குறு நூறுக்கும் அகநானூறுக்கும் மட்டும்தான் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் உண்டு. மற்ற யாருக்கும் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் இல்லை.
நோட் பண்ணிக்கோங்க. ஐங்குறு நூறு புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஐங்குறு நூறு. அப்போ ஐநூறு எங்கே தான் இருக்குன்னா கூடலூரில் தான் இருக்குது. ஐநூறு எங்கே தான் கிடைக்கும்? கூடலூரில். சரிங்களா? அப்போ புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஐநூறு எங்கே தான் இருக்கும்? கூடலூரில் தான் ஐநூறு ஃபேமஸ்ஸு. அப்போ ஐங்குறு நூறு புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். அங்கே என்ன இருக்குன்னா யானை. சரிங்களா? யானை கச்சை மாந்தரும் சேரல் இரும்பொறை இருக்கிறாரு. அப்போ ஐநூறு யார் வச்சுருப்பாங்கன்னா யானை தான் வச்சுருப்பாங்க. ஐநூறு நூறு எங்கே ஃபேமஸ்? ஐநூறு கூடலூர். அப்போ அந்த ஐநூறை யார் வச்சுருப்பாங்கன்னா யானை தான் வச்சுருப்பாங்க. யானை கச்சை மாந்தருஞ்சேரல் இரும்பொறை அப்படின்னு நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். பதிற்று பத்துக்கு தொகுத்தவர் தொகுப்பித்தவர் தெரியாது. பரிபாடலுக்கும் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் தெரியாது. ரொம்ப ரொம்ப முக்கியம். கலித்தொகை, இதில் தொகுத்தவர் தெரியும், தொகுப்பித்தவர் தெரியாது. அப்போ நீங்கள் இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா, தொகுத்தவர் எதுக்கு மட்டும்தான் இந்த எட்டு தொகை நூலில் தெரியும்னா குறுங்களிக்கு மட்டும்தான் தெரியும். தொகுத்தவர் எட்டு தொகை நூல்களில் எந்த நூல்களுக்கு மட்டும்தான் தெரியும்? தொகுத்தவர் மட்டும். குறுங்களி. அப்போ குருனா குறுந்தொகை, களினா கலித்தொகை. இது ரெண்டுக்கு மட்டும்தான் என்ன தெரியும்? தொகுத்தவர் தெரியும். ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, அப்போ கலித்தொகை தொகுத்தவர் வந்து யாருன்னா நல்லந்துவனார். தொகுப்பித்தவர் தெரியாது. இதை எப்படி நீங்கள் ஞாபகத்தில் சொன்னால் களினாவே உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. களி உடம்புக்கு நல்லது. அப்போ களி நல்லா துண்ணு, களியே நல்லா துண்ணு. இப்போ கலித்தொகையின் ஆசிரியர் நல்லந்துவனார். சரியா? நல்லாதனார்னு ஒரு புலவர் இருக்கிறாரு. அவர் திரிகடுகத்தின் ஆசிரியர். திருகடுகம்னாவே மருந்து. மருந்தை சாப்பிட்டதுனால நல்லானார். அப்போ நல்லாதனார் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கணும். இது களி, நல்லா துண்ணு, நல்லந்துவனார். அகநானூறு. அகநானூறினுடைய வேறு பேர்கள் அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை. அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை. அப்போ இதில் நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? அலைய என்னது அடைமொழி பெற்ற நூல் எதுனா அகநானூறு தான். அகம்னாவே நீங்கள் காதல்னு நான் ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ காதல் ரொம்ப உருத்தானது. காதல் ரொம்ப உருத்தானது. அப்போ உருத்திர சன்மனார். அகநானூறு தொகுத்தவர் யார்? உருத்திர சன்மனார். தொகுப்பித்தவர். சரிங்களா? தொகுப்பித்தவர். அப்போ இங்கே ஒருத்தவனுக்கு உருத்தா இருக்குன்னா இன்னொருத்தவனுக்கு உக்கிரம். சரிங்களா? உக்கிரமாக இருப்பான். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். பெற்றோர்கள் உக்கிரமாக இருப்பாங்கல்ல. அப்போ பாண்டியன் உக்கிர பெருவழுதி அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் அகநானூறுனாவே ரெண்டே ரெண்டு தான், ஒன்று உருத்து, ஒன்று உக்கிரம். தொகுத்தவர் முக்கியமானவங்க, தொகுக்கிறவங்க. சரிங்களா? அப்போ அவங்களுக்கு அது உருத்தா தெரியும். அப்போ உருத்திர சன்மனார், தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. ரொம்ப ரொம்ப முக்கியம்.
புறநானூறு புறம் புறப்பாட்டு அப்படின்ற வேறு பெயர்களை கொண்டிருக்குது. இதற்கு தொகுத்தவர் தொகுப்பித்தவர் தெரியாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. இந்த பாவரிசையில் எட்டு தொகையில் பாவரிசையில் உள்ள எந்த நூல்களுக்கும் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் கிடையாது. அப்போ பதிற்று பத்து, பரிபாடல், என்னது புறநானூறு, இது எதுக்குமே தொகுத்தவர் தொகுப்பித்தவர் கிடையாது. களி, இந்த கலித்தொகைக்கும் குறுந்தொகைக்கும் தான் தொகுத்தவர் மட்டும் இருக்கிறாங்க. அந்த தொகுத்தவர் எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்குன்னா குறுங்களி. அப்போ குறுந்தொகை கலித்தொகை இதுக்கு மட்டும்தான் தொகுத்தவர் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ தொகுப்பித்தவர் எதுக்கு மட்டும்தான் இருக்கிறாரு அப்படின்னா, சரிங்களா, வெறும் தொகுப்பித்தவர் மட்டும் நற்றிணை. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தொகுத்தவர் தொகுப்பித்தவர் எதுக்கு இருக்கிறாங்கன்னா ஐங்குறு நூறு அகநானூறு, ஐங்குறு நூறு அகநானூறு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் குறிப்பாக நற்றிணையினுடைய அடியெல்லை கேட்பாங்க. அடியெல்லை, நற்றிணையினுடைய அடியெல்லை ஒன்பது முதல் பன்னெண்டு, அதாவது ஒன்பது அடி சிறுமையும்னு சொல்லுவாங்க, ஒன்பது அடி சிற்றலையும்னு சொல்லுவாங்க. அப்போ ஒன்பது அடி சிறுமையும் பனிரெண்டு அடி பெருமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணும்னா நல்ல திணை. அப்போ ஒன்பதுனாவே நயன், நயன் பன்னெண்டாவது படிக்கும்போது நல்ல திணை சாப்பிட்ருக்குறாங்க. நயன் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும்போது நல்ல திணை சாப்பிட்ருக்குறாங்க. நல்ல திணை யார்? நயன். எப்போ? பனிரெண்டாம். அப்போ ஒன்பது அடி சிறுமையும் பனிரெண்டு அடி பெருமையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறுந்தொகை, குறுந்தொகையினுடைய அடியெல்லை என்னென்னா குறுந்தொகைனாவே குருமா. அப்போ குருமாவுக்கு நாலு பூரி, நாலு பூரி சாப்பிட்றவன் குருமா வச்சா எட்டு பூரி சாப்பிடுவான். நாலு பூரி சாப்பிட்றவன் குருமா வச்சா எட்டு பூரி சாப்பிடுவான். அப்போ நாலு அடி சிறுமையும் எட்டு அடி பெருமையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து ஐங்குறு நூறு, ஐங்குறு நூறு இதுக்கு எப்படி நீங்கள் அடியெல்லை ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா ஐங்குறு நூறு மூணு அடி சிறுமையும் ஆறு அடி பெருமையும். ஐநூறு சரிங்களா, மூணு ஆறை கடந்து சரிங்களா, ஐநூறு எங்கே இருக்கும்னா மூணு ஆறை கடந்து போனால் உங்களுக்கு ஐநூறு கிடைக்கும். மூணு ஆறை கடந்து போனால் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஐநூறு கிடைக்கும். அப்போ மூணுனாவே மூணு அடி சிறுமையும் ஆறு அடி பெருமையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐநூறு உங்களுக்கு எப்போ கிடைக்கும்? மூணு ஆறை கடந்து போனால் சரிங்களா. பதிற்று பத்து, பதிற்று பத்தினுடைய அடியெல்லை நோட் பண்ணிக்கிங்க. எட்டு அடி சிறுமையும் ஐம்பத்தி ஏழு அடி பெருமையும், எட்டு அடி சிறுமையும் ஐம்பத்தி ஏழு அடி பெருமையும். பரிபாடல், பரிபாடலினுடைய அடிகள் நோட் பண்ணிக்கிங்க. இருபத்தி ஐந்து அடி சிறுமையும் நானூறு அடி பெருமையும், இருபத்தி ஐந்து அடி சிறுமையும் நானூறு அடி பெருமையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். கலித்தொகை, கலித்தொகையினுடைய அடிகள் நல்லா நோட் பண்ணிக்கிங்க. மறுபடியும் சொல்கிறேன். நற்றிணை ஒன்பது அடி சிறுமையும் பன்னிரெண்டு அடி பெருமையும். நயன் பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும்போது நல்ல திணை சாப்பிட்ருக்குறாங்க. குறுந்தொகை நாலு அடி சி சிறுமையும் எட்டு அடி பெருமையும். அப்போ குருமா வச்சா நாலு பூரி சாப்பிட்ற இடத்துல எட்டு பூரி சாப்பிடுவாங்க. அப்போ ஐங்குறு நூறு, ஐநூறு வாங்கணும்னா மூணு ஆறை கடந்து போனால் ஐநூறு நமக்கு கிடைக்கும். மூணு ஆறை கடந்து போனால் ஐநூறு கிடைக்கும். அப்போ மூணு அடி சிறுமையும் ஆறு அடி பெருமையும். இதெல்லாம் பெரும்பாலும் கண்டுபிடிச்சிட்டாவே நம்ம மற்றதை நம்ம கெஸ் பண்ணிடலாம். சரிங்களா? பதினெட்டு பத்து எட்டு அடி சிறுமையும் ஐம்பத்தி ஏழு அடி பெருமையும். எட்டு அடி சிறுமையும் ஐம்பத்தி ஏழு அடி பெருமையும். கலித்தொகை சரிங்களா? அதுக்கு முன்னாடி பரிபாடல் இருபத்தி அஞ்சு அடி சிறுமையும் நானூறு அடி பெருமையும். கலித்தொகை பதினோரு அடி சிறுமையும் எண்பது அடி பெருமையும். அகநானூறு பதிமூணு அடி சிறுமையும் முப்பத்தி ஓரு அடி பெருமையும். அப்போ பதிமூணு அகநானூறு சரிங்களா? பதிமூணு அது அப்படியே சரிங்களா? முப்பத்தி ஒன்று தலைகீழாக போட்டோம்னா முப்பத்தி ஒன்று. அப்போ ஒன்று மூணு ஒன்று மூணு அப்படின்ற மாதிரி பார்த்தோம். ஒன்று மூணு மூணு ஒன்று அகநானூறு. ஒன்று மூணு தான் அகநானூறு அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுங்க. அதை தவிர வேறு நம்பர் வராது. புறநானூறு ஈஸி, நாலு முதல் நாற்பது. புறநானூறு அடியில் என்னது? நாலு முதல் நாற்பது. அப்போ நாலு அடி சிறுமையும் நாற்பது அடி பெருமையும். இதில் நமக்கு நல்லா தெரியும், அகம் சார்ந்த நூல்கள் அஞ்சு, புறம் சார்ந்த நூல்கள் ரெண்டு, அகமும் புறமும் சார்ந்த நூல்கள் ஒன்று. சரிங்களா? அகம் சார்ந்த நூல்கள்னாவே அஞ்சு. சரிங்களா? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை. சரிங்களா? நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, ஐங்குறுநூறு, கலித்தொகை. இது அகம் சார்ந்த நூல்கள். புறம் சார்ந்த நூல்கள்னாவே உங்களுக்கு தெரியும், புறநானூறு, பதிற்று பத்து ரெண்டுமே பாவரிசை தான். புறநானூறு, பதிற்று பத்து. பரிபாடலும் புறம்தான், ஆனால் அது அகமும் புறமும் அப்படின்ற வகையில் வரும். அப்போ அகமும் புறமும் சார்ந்த நூல் எதுனா எட்டு தொகையில் பரிபாடல். இது இசை பற்றிய இசை நூல் அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப ரொம்ப முக்கியம், முக்கியம், முக்கியம். ஓகே, நன்றி.